Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம்தான். கும்பராசிக்காரர்கள் ஏழுல போய் சந்திரன் இருந்தா மனைவிக்காக கடன் வாங்குவீங்க, எட்டுல போய் சந்திரன் அப்போ சொத்துக்காக வாங்குவீங்க. அது சாப்டர்ஸ் மாறிட்டே இருக்கும். ஆனால் இது என்னன்னா சந்திரன் ஒரு ரெண்டே கால் நாள் தான் டிராவல் பண்ற கிரகம்ங்கிறதுனால சின்ன சின்ன கடனோட உங்களுக்கு நின்றுவிடும். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு கடனை பத்தி பெருசா சொல்லணும்னு அவசியமே கிடையாது. கும்பராசிக்காரர்களுக்கு நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலே குருவோடு சேர்ந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ அதிர்ஷ்டம் தாறுமாறாக வரப்போகிறது. அதிர்ஷ்டத்தை பத்தி அதிர்ஷ்டம் அப்படின்னாலே அதுக்கு மறுபெயர் யாருன்னா நீங்க தான். பணியில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் வந்து புதனுடைய வீட்டில் இருப்பதால் உங்கள் புத்தியால் அடுத்த லெவல் போறதுக்கான அற்புதமான மாதம் இந்த மாதம். போறீங்க, வெளிநாடு போறீங்க, ஒரு வீடியோ கால் பண்றீங்க. யாருக்கு பண்றீங்க? நம்மளுடைய நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு வீடியோ கால் பண்றீங்க. வீடியோ கால் பண்ணி hi hi Jude, I am in Australia. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம்தான். கும்பராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ரொம்ப ரொமான்டிக்கான ஆட்கள். காரணம், ஏழாம் இடத்துக்குடையவர் ஆட்சி பெற்று அமர்ந்து, நீங்கள் சும்மாவே ஒரு மாதிரி, இதில் ஏழு கூடையவன் வேற ஆட்சி. இந்த மாதம் இப்போ கடன் பொருளாதாரத்தை பற்றி நான் பேச போகிறேன். நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்கிற ஒரு நம்பிக்கையோடு இதெல்லாம் சொல்கிறேன். போன பதிவிலே நான் சொல்லிட்டேன், போன ரெண்டு உங்களுக்கு ரெண்டாவது ஹனிமூன் ஆரம்பிச்சாச்சு சார். சார் எனக்கு ரெண்டு ஹனிமூன் முடிஞ்சு மூணாவது நாலாவது ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது. ஏன்னா நான் இன்னும் ஒரு ஹனிமூனே ஃபர்ஸ்ட் ஹனிமூனே கொண்டாடலை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய நண்பர்களே, சில நேரங்களில் தான் இந்த மாதிரி காத்தடிக்கும். இந்த ஏழு கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது மனைவி நம்மளுடன் சுமூகமாக இருக்கும் காலம் என்று ஒரு காலம் இருக்கிறது. ஒரு வசந்த காலம் மாதிரி தான் அது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வசந்த காலம். பல நேரங்களில் நம்ம வாழ்க்கை இலையுதிர் காலமாகவே போயிட்டுருக்கு. ஸோ அந்த இலையுதிர் காலம்னு ஞாபகம் வர்றது கடன். நிறைய ஒரு காலத்தில் செழிப்பாக இருந்தேன் சார், இப்போ எல்லாம் கடன் கட்டுறதுக்கே நேரம் சரியா இருக்குது என்று சொல்பவர்களுக்கு தான் முதல் பதிவாக இதை இந்த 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 செக்மெண்ட்டை பார்க்குறோம். கடன் எப்போ அடையும் என்று பார்க்கிறோம். இந்த மாதம் கடன் அடைவதற்கான மாதமா? ஆறுக்குடையவர் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே சந்திரன். ஆறுக்குடையவர் சந்திரன் என்பதால் சந்திரன் ஒரு நிலையற்ற மனமுடையவர், நிலையற்ற ஒரு இடம் கொண்டவர், டிராவலிங்லேயே இருப்பார். அதனால கும்பராசிக்காரர்கள் கடன் என்றுமே தீரப்போவதில்லை. அது தீ அது அது வந்துட்டே இருக்கும். திடீர்னு அந்த கடனுடைய சாப்டர்ஸ் வேணா மாறிட்டே இருக்கும். ஏழுல போய் சந்திரன் இருந்தா மனைவிக்காக கடன் வாங்குவீங்க, எட்டுல போய் சந்திரன் அப்போ சொத்துக்காக வாங்குவீங்க. அது சாப்டர்ஸ் மாறிட்டே இருக்கும். ஆனால் இது என்னன்னா சந்திரன் ஒரு ரெண்டே கால் நாள் தான் டிராவல் பண்ற கிரகம்ங்கிறதுனால சின்ன சின்ன கடனோட உங்களுக்கு நின்றுவிடும். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு கடனை பத்தி பெருசா சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
இருந்தாலும் ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகாதிபதி யாரு? உங்களுக்கு புதன். அந்த புதனுடைய வீட்டிலே அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியுமாக சேர்ந்து அனுகிரகம் செய்வதால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடனுக்கெல்லாம் ஒரு காரகத்துவமான கிரகம்னா யாருன்னா புதன் தான். புதன் தான் கடன். அப்ப அந்த புதன் எங்க இருக்கார்? ஏழாம் வீட்டிலே சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். மனைவியால் லாபங்கள் கிடைக்க போகிறது. மனைவியால் சார், ஒய்ஃபு, இந்த ஒய்ஃப்னால கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சேன், அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சானா நமக்கு கிடைச்சா என்ன சார்? எனிவே சம்பளம் வீட்டுக்குள்ளே தான் வரப்போகுது. நம்ம சம்பளம் அவங்க சம்பளம்னு பிரித்து பார்க்கணுமா சார்? உங்களுடைய பொது உடைமை தத்துவம்லாம் இப்போ தான் வரும். இத்தனை நாள் நீங்கள் நான் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வந்தோடனே வாழ்க்கைங்கிறது நம்ம இரண்டு பேரும் இரண்டு ரெண்டு குதிரைகள், இந்த குடும்பத்தை நாம் தான் இழுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிடுவீங்க. ஸோ மனைவியால் அனுகிரகங்கள் கிடைக்க போகிறது, வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகிறது. அப்போ இல்லை, அது சில பேர் கும்பராசிக்கார பெண்களாக இருந்தது அப்படின்னா கணவருக்கு திடீர்னு ப்ரொமோஷன், ஏன்னா நேற்று வரைக்கும் டெப்டி மேனேஜர் இருந்தால் திடீர்னு சீனியர் மேனேஜர் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி one step hike two step ஹைக்கெலாம் ஆயிரும் அந்த மாதிரிலாம். ஸோ அப்போ அவங்களோட சேர்ந்து ஓகே நம்மளுடைய பிராண்ட் அதிகமாகிடுச்சு, நம்மளுடைய லெவல் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்துட்டோம், நம்மளுடைய தொடர்புகளும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு போயிடுவீங்க. சில பேருக்கு லண்டனில் வேலை கிடைக்கிறது, அமெரிக்காவில், எதெல்லாம் உங்களுக்கு கனவு நாடுகளாக இருந்ததோ அந்த கனவு நிஜமாக போகிறது ஏழுக்குடையவன் ஆட்சி பெறுவதால். அடுத்ததாக அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் என்பது என்ன? உங்களுக்கு ஒன்பது குடையவர் கும்பராசிக்காரர்களுக்கு நாலு ஒன்பது கூடைய சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலே குருவோடு சேர்ந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ அதிர்ஷ்டம் தாறுமாறாக வரப்போகிறது. அதிர்ஷ்டத்தை பத்தி அதிர்ஷ்டம் அப்படின்னாலே அதுக்கு மறுபெயர் யாருன்னா நீங்க தான். இந்த இந்த வருடம் மாதிரி இந்த மாதம் மாதிரி ஒரு சூப்பரான மாதம். பொதுவாகவே இந்த வருஷமே சூப்பராக தான் இருக்கு. இருந்தாலும் ரெண்டு ரெண்டாம் வீட்டிலே சனி வக்கரம் பெற்று ஒன்பது கூடையவன் வேற இப்போ ஐந்தாம் வீட்டு ரொம்ப பிரமாதமான ஒரு பீரியட்னா அது இந்த பீரியட் தான். அப்போ அடுத்ததாக உங்களுக்கு குழந்தைகள் வளர்ப்பு. ஐந்து கூடையவன் புதன், அவன் ஏழாம் வீட்டில் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏழாம் வீட்டிலே சூரியனோடு சேர்ந்திருக்கும் போது மனைவி கூட சேர்ந்த சந்தோஷம்னு சொல்லிட்டேன். அப்போ மனைவி கூட சந்தோஷமா இருந்தால் குழந்தை தானே நெக்ஸ்ட்டு. அப்போ குழந்தைகளுடைய வளர்ப்பு எப்படி இருக்கும்? ஏழாம் இடம் என்பது கேந்திர பலத்துக்குரிய இடம். ராசிக்கு ஏழாம் இடத்துல ஐந்து கூடையவன் இருக்கும் பொழுது குழந்தைகள் ஆரோக்கியம். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் ஐந்துங்கிறது புத்தின்னு பேர். குழந்தைகள் கொஞ்சம் தாமதித்த பேச்சு, தாமதித்த புரிந்து கொள்ளும் திறம் உடைய ஒரு ஒரு நோய் உடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியாகக்கூடிய மாதம் இந்த மாதம். கும்பராசிக்காரர்களுடைய குழந்தைகள், சார் என் குழந்தை கொஞ்சம் பேச்சு தான் சார் ஒரு மாதிரி முன்ன பின்ன இருக்குது சார், அதெல்லாம் சரியாகி சரி வர சூப்பரா அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, அப்படியே சரஸ்வதியே உட்கார்ந்து நாக்குல ஆ போட்டு எழுதுவா சார். அந்த மாதிரி நடக்கும். நான் கேட்கும்போது உங்களுக்கு உங்களுடைய வேதனை எனக்கு புரியுது. பட் ஆனால் ரைட் டைம் கரெக்டான டாக்டரை போய் பாருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ நேரம் நல்லா இருக்கு, சரஸ்வதி கடாட்சம் கிடைக்க போகிறது. இருந்தாலும் நான் சும்மா உட்கார்ந்து இருந்தால் சரஸ்வதி கடாட்சம் வந்துருமா? நான் படிக்கணும். அப்போ அது மாதிரி நீங்கள் போய் டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுடைய பேச்சு குறைபாடு, உங்களுடைய புரிந்து கொள்ளும் குறைபாடு உள்ள குழந்தை சரியாகிவிடும், இந்த மாதம் சரியாகிவிடும். அடுத்ததா காதல். காதலுக்குரிய கிரகமே சூரியன், அவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு நீண்ட நாள் காதலெல்லாம் நிறைவேறும்.
நான் சொல்றதெல்லாம் நல்ல காதல், நல்ல காதல்லாம் நிறைவேறும். ஸோ ஏழு சூரியன்னா ஹெச்ஓடி, ஹெச்ஓடி அவர் லெவலுக்கு தான் ஓகே பண்ணுவார். சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் காதலிப்பதெல்லாம் கிடைத்து விடுமா? மனதில் மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் பேச வேண்டும் என்பது விதி, மனதில் தோன்றுவதையெல்லாம் பேச வேண்டும் என்பது விதி அல்ல. அது மாதிரி காதல் கிடைக்க வேண்டும் என்பது விதி, எல்லாரையும் காதலிக்க வேண்டும் என்பது விதி அல்ல. அப்ப ஏழுக்குடையவன் சூரியன் ஆட்சி பெறும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், ரொம்ப நாளாக நான் வந்து இந்த பொண்ணு கிடைக்காம இருக்கு சார், கல்யாணம் ஆகாமல் இருக்கேன், அல்லது எனக்கு வரன் கிடைக்காம இருக்கு, பெண்களாக இருந்தால் உங்களுக்கு உங்கள் காதல் திருமணம் பெற்றோரின் சம்மதத்தோடு ஓகே ஆகக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட. ஏன்னா ஹெச்ஓடி சூரியன் அவரே முடிவு பண்ணிட்டாருன்னா அப்பா அம்மா எல்லாருடைய ஆசீர்வாதமும் நிச்சயம் கிடைக்கும். அடுத்து தொழில் எப்படி இருக்கும்? வேலை, நான் வந்து வேலைக்கு போகிறேன் சார். தொழிலில் ரெண்டு பாகம். பார்ட் ஒன்ல நம்ம என்ன பார்த்தோம், பிஸ்னஸை பற்றி பார்த்தோம். பார்ட் டூவில் வேலையை பற்றி பார்க்குறோம். ஆறு கூடியவன் சந்திரன், அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. கும்பராசிக்காரர்கள் நிலையற்ற பணி கொண்டவர்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க, நாளைக்கு ஒரு வேலை வேலை மாறிட்டே இருக்கும் அவங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் ஆறு ஆறுக்குடைய சந்திரனை பொறுத்தவரை தினசரி மாறுவதால் மற்றவங்கெல்லாம் நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வேலை நல்லாயிருக்கும். அப்போது கும்பராசிக்காரர்களுக்கு நாலு கூடிய சுக்கிரனை வச்சு நம்ம பலன் சொல்கிறோம், சுகாதிபதியை வச்சு. சுகஸ்தானம் நல்லா இருந்தாலே நீங்கள் வேலையில் கம்ஃபர்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வேலையில் போய் நின்றுட்டே வேலை பார்க்க போகிறீங்களா, உட்காந்துட்டு வேலை பார்க்க போகிறீங்களா, உங்களுக்கு கம்ப்யூட்டர் கொடுத்து கணக்கு போட சொல்ல போகிறாங்களா, இல்லை கையால் கணக்கு எழுதி நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்களா, இது அவ்வளோதான் உங்கள் தேவை. அப்போது நான்கு கூடிய சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் வேலையில் நிம்மதி தானால கிடைக்கும், உயர் பதவி உயர்கல்வி எல்லாம் நடக்கும். அடுத்ததாக குடும்பத் தலைவர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? குடும்பத் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்கோப் என்ன? என் குடும்பம் நல்லா நடக்கணும், பண வரவு நல்லா இருக்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், நான் நோய் இல்லாமல் இருக்கணும், என் ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்கணும். அது எல்லா பாயிண்ட்டும் தான் ஓகேன்ட்டீங்க. அப்புறம் எனக்கு இனிமேல் புதுசாக என்ன கவலை? ஸோ அதனால் நல்லா இருப்பீங்க. அடுத்ததாக பணியில் இருப்பவர்கள்லாம் என்ன செய்ய வேண்டும்? பணியில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் வந்து புதனுடைய வீட்டில் இருப்பதால் உங்கள் புத்தியால் அடுத்த லெவல் போகிறதுக்கான அற்புதமான மாதம் இந்த மாதம். இப்போ நீங்கள் வந்து ஆன்சைட் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் சார், எனக்கு ரொம்ப நாள் ஆசை சார், ஆன்சைட் போகணுன்னு ஆசை, நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் சார், நான் பக்கத்துலேயே அப்படியே இங்கே நான் ரெண்டு தடவை துபாய் அனுப்பிச்சாங்க சார், எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட்னா கனடா போகணும், அதான் எனக்கு ஆசை. கவலையப்படாதீங்க, இந்த மாதம் நீங்கள் கனடா போகிறீங்க, இந்த மாதம் நீங்கள் அமெரிக்கா போகிறீங்க, எல்லா விதமான வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும், நிறுவனமே ஏற்படுத்தியும் தரும். பல பேருக்கு என்ன நடக்கும்னா அங்கே போய் ஹெச்ஆர்ஏல அந்த ஆரம்பித்து டிஏல ஆரம்பித்து எல்லாமே கம்பெனியை கொடுத்து அங்கேயே போய் வேரியபிள் அலவன்ஸு, ஃப்ளெக்சிபிள் அலவன்ஸு, அந்த அலவன்ஸ் இந்த அலவன்ஸ் மொத்தமாக அள்ளி கொடுத்துருவாங்க. சம்பளம் டைரெக்டாக சம்பளம் வராமல் இன்டைரக்டாக சம்பளம் வர்றதுக்கான வாய்ப்புகள், எல்லா அலவன்ஸ் இதை எதாவது அச்சீவ் பண்ணுங்க, ஆட்டம் எல்லாம் வரப்போகுது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். வெளிநாட்டு யோகங்கள் போகிறீங்க, வெளிநாடு போகிறீங்க, ஒரு வீடியோ கால் பண்ணுறீங்க. யாருக்கு பண்ணுறீங்க? நம்மளுடைய நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு வீடியோ கால் பண்ணுறீங்க. வீடியோ கால் பண்ணி hi hi Jude, I'm in Australia, பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி ஸ்னோஃபால் போயிட்டுருக்கு அப்படின்னு ஜம்முன்னு போடா நான் நல்லா இருக்கேன்டா என்று காட்டுங்க. நல்லா இருப்போம், நம்ம நல்லா தான் இருப்போம். யாரெல்லாம் வேலையை நம்புகிறீர்களோ, உழைப்பை நம்புகிறீர்களோ, நம்ம நல்லா தான் இருப்போம். யாரெல்லாம் ஐபிசி பக்தியில் நம்மளோட ஷோவை தொடர்ந்து பார்க்க நல்லா தான் இருப்பீங்க. குருஜி இதெல்லாம் என்ன பாருங்க சார், நான் கரெக்டாக தானே சொல்கிறேன். பணியில் இருப்பவர்கள்லாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கெல்லாம் பத்துக்குடையவர் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானாக சென்று ஆகிவிடுகிறார். அவர் என்ன ஆயிடுறார், உங்களுக்கு மறைஞ்சிடுறார். அதனால பெரிய வியாபாரத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், நான் ஃபஸ்ட்டே சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் பெருசாக பண்ணிடாதீங்க. ஆக கடன் அடையும், தொழில் நல்லா இருக்கும், வேலையில் நல்ல கௌரவம் கிடைக்கும், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. குழந்தைகளோட உடல்நிலை, உங்கள் உடல்நிலை, ஒய்ஃப் உடல்நிலை எல்லாமே சரியாக போக போகுது. அப்போ இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒன்றே ஒன்று தான் வேணும். என்ன? கொஞ்சம் எந்திரிச்சு ஓடுங்க. நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. ஆகஸ்ட் மாதம் உடலுக்கு அதிபதியாகப்பட்ட சனி வக்கரம் பெறுவதால் டயர்டாகவே இருக்கும். தயவுசெய்து எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க. உடம்பை கான்சன்ட்ரேட், உடம்பை வளர்த்தார் உயிர் வளர்த்தாரே என்று சொல்வார்கள். அது மாதிரி உடம்பை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, சூப்பராக இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் அதிகாரிகள் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly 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 professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட பேசலாம். டக்கல் சிஸ்டத்தில் கூட பேசலாங்க. உலகின் மிக ஈஸியான வேலை இது, என் கூட பேசுறது தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் உங்கள் ஃபேமிலி ஜாதகமாக புக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஐபிசி பக்தி சேனலை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.